sunlife தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 19/4/2024 வெள்ளிக்கிழமை, சித்திரை மாதம் 6ஆம் நாள், ஏகாதசி திதி இன்று இரவு 8:05 வரை. மகம் நட்சத்திரம் காலை 10:56 வரை, அதன் பிறகு பூரம் நட்சத்திரம். இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் ஆகிய சூரியனின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள எதையும் செய்வதற்கு உகந்த நல்லதொரு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் ஒரு வீட்டிற்கு தேவையான பொருள் வாங்குவதற்கோ அல்லது தேவையற்ற ஒன்றை விற்பனை செய்வதற்கோ சொந்த வாழ்க்கை, வேலை, தொழில் அமைப்புகளில் ஏதேனும் நல்ல முடிவுகளை எடுப்பதற்கோ இந்த நாள் மிகுந்த ஒரு நல்ல முடிவுகளை எட்டக்கூடிய ஒரு பணபலம், ஒரு பண வரவு போன்றவைகளை கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு லாபம் வரக்கூடிய மிகச்சிறந்த நல்ல நாள் இன்னைக்கு. 11ஆம் இடத்துல சனி இருக்கிறார். இந்த 11ஆம் பாவகம் வலிமை அடையக்கூடிய அத்தனை அமைப்புகளும் இப்போது மேஷராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஒரு மாதிரியான குடும்பத்தில் குழப்பங்கள் இருந்தவங்க, பூர்வீக சண்டை, பூர்வீக அமைப்புகள், அப்பாவுடைய தாத்தாவுடைய சொத்துக்களை யார் எப்படி அனுபவிக்கிறது, யார் எப்படி பிரிச்சுக்கிறதுன்ற மாதிரியான ஒரு குழப்ப சூழ்நிலைகள், நீ சொல்றது சரியா இல்லை, நான் சொல்றது சரியா இல்லை, இதை ஏற்றுக்க முடியாது, அதை ஏற்றுக்க முடியாது, இந்த மாதிரியான ஒரு ஒரு எதை ஒன்றையும் மறுதளிக்கக்கூடிய அமைப்புகளில் இருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்கள் எல்லாருக்குமே சுமூகமான தீர்வுகள் கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிகப்பு நிற கட்டிடங்கள்னு சொல்லப்படக்கூடிய கோர்ட்டு, காவல் நிலையம் போன்றவைகளுக்கு அலைந்து கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு சுமூகமான தீர்வுகள் அல்லது தீர்ப்புகள் உங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய தன்மை என 11ஆம் இடத்தினுடைய லாபம், வெற்றிகள் போன்றவைகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இப்பொழுது நான் சொல்லுகின்ற பலன் ஒரு 3 வாரத்திற்குள்ளாகவே நடந்துவிடக்கூடிய ஒரு சுபயோக நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. பெண்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு குடும்ப உறுப்பினர்கள்ட்ட ஒரு கௌரவம் கிடைக்கும். என்ன இருந்தாலும் அம்மா, அக்கா, நீங்கள் செய்கிறது சரியாகவே இருக்கும் என்பதற்கேற்ப ஒரு வயதிற்கேற்ற வகையில் உங்களுக்கு ஒரு கௌரவம் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் மேஷராசிக்கார பெண்களுக்கு அமைந்திருக்கிறது. இளைய பருவத்தினருக்கு கடந்த காலங்களில் இருந்து வந்த வேலையில் இருந்த பணி அழுத்தம் அத்தனையும் தீரக்கூடிய ஒரு மிகச்சிறந்த நல்ல நாளாக அமைந்திருக்கிறது மேஷராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இன்று. ரிஷபராசிக்காரர்களுக்கு தொழில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நல்ல நாள். புதிய தொழில்கள் அடையாளம் தெரியக்கூடிய நாளாக அந்த நாள் இருக்கும். ஒரு தொழிலுக்குள்ளேயே ஒரு செக்ஷன் மாறுதல் அல்லது ஒரு தொழிலுக்குள்ளேயே இன்னொரு உபதொழில் பண்ணலாமா, ஒரு வேலையிலேயே இந்த இடத்துல இருந்து அந்த இடத்துக்கு மாறிடலாமான்ற ஜீவன அமைப்புகள் வலுவாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அதிலும் குறிப்பாக சொல்ல போனீங்கன்னா வெள்ளை நிற பொருட்களை ஏற்றுமதி செய்யக்கூடியவர்கள், உணவு சார்ந்த தொழிலை அமைத்திருப்பவர்கள், ரெஸ்டாரண்ட் நடத்துகிறவங்க, ரெசார்ட் நடத்துகிறவங்க, உணவு டெலிவரி செய்யக்கூடியவர்கள் எல்லாருக்குமே கடந்த காலத்தில் இருந்த பொருளாதார பற்றாக்குறை என்னதான் இருந்தாலும் கைக்கும் வாய்க்கும் மிஞ்சவே மாட்டேங்குதுங்க. வருகின்ற வருமானத்தை அப்படியே குடும்பத்திற்கு தான் செலவு செய்கிறேன், வேறு எந்த விதமான கெட்ட பழக்க வழக்கங்கள் அல்லது இந்த மாதிரியான ஒரு வீண் விரயம் செய்யக்கூடிய குணமும் என்கிட்ட கிடையாது. அப்படி இருந்தும் என்னுடைய குடும்பத்திற்கு மிகச்சரியாக கச்சிதமாக ஒரு ரூபா கூட மிச்சம் பிடிக்க முடியாமல் ஒரு சூழ்நிலையில தான் போய்கிட்டு இருக்கு. இந்த மாதிரியான எண்ணங்களில் எதிர்கால தேவையை திட்டமிட்டு கொண்டிருக்கக்கூடிய அத்தனை ரிஷபராசிக்காரர்களுக்கும் இன்றிலிருந்து வேலை தொழில் அமைப்புகளில் கொஞ்சம் வருமானம் அதிகமாக வரக்கூடிய நல்ல மாறுதல்கள் வரக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. அடுத்து வரக்கூடிய குரு பெயர்ச்சி கூட உங்களுக்கு மிகப்பெரிய யோக பலன்களை செய்யக்கூடிய அமைப்பில் இருப்பதால் எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லாமல் வேலை தொழில் போன்ற அமைப்புகள் நல்ல இயங்கக்கூடிய, குறிப்பாக இரும்பு சார்ந்த தொழில்களில் இருக்கக்கூடியவர்கள் அனைவருக்குமே வருமானங்கள் வரக்கூடிய சிறப்பு நாளாக அமைந்திருக்கிறது இன்று. மிதுனராசிக்காரர்களுக்கு ஆன்மீக அனுபவங்கள் சிறப்பாக ஏற்படக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இளைய பருவத்தினருக்கு கூட இன்றைக்கு ஆன்மீகத்தில் ஒரு பிடிப்புகள் வரக்கூடிய ஒரு நல்ல நாளாக, ஒரு பகுத்தறிவு பேசுகிறவர்கள், எல்லாம் இறைவன் செயல் என்பதை விடுத்து எல்லாம் மனிதனால் நடக்கக்கூடியது என்று சொல்பவர்களுக்கு கூட ஒரு நம்மை மீறிய ஒரு மகாசக்தி பரம்பொருள் என்கின்ற வடிவில் இருக்கிறது என்பது மாதிரியான சில அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. பெரும்பாலானோருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு சொந்த ஊர் பற்றிய ஞாபகம் வரும். சின்ன வயசில் விளையாடின இடம், கபடி விளையாடின இடம், புல் விளையாடின இடம், இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் இன்றைக்கு நினைவுக்கு வந்து சொந்த ஊர் பற்றிய எண்ணங்கள், அல்லது சொந்த ஊரில் ஏதாவது செய்யலாமா, சொந்த ஊருக்கு எதையாவது செய்யலாமா, ஒரு கல்விக்கூடம் கட்டி கொடுக்கலாமா, நம்மால் முடிஞ்ச உதவியை ஊர் ஜனங்களுக்கு எதையாவது செய்யணுமே என்பது மாதிரியான ஒரு பொதுநல எண்ணங்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அத்தனை மிதுனராசிக்காரர்களுக்கும் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் அமையும். சமீபத்தில் தந்தையோடு ஒரு முரண்பாடு கண்டவர்கள் அல்லது தந்தையின் உடல்நிலை பற்றிய கவலையில் இருந்தவங்க எல்லாருக்குமே அப்பாவை பற்றிய கவலைகள் விலகக்கூடிய நாள். தூர இடத்துல அப்பாவை பிரிந்திருப்பவர்கள் தந்தைக்கு ஏதேனும் உதவி செய்ய வேண்டுமானால் இன்றைக்கு இந்த நாளை தேர்ந்தெடுத்து மிகப்பெரிய நல்ல ஒரு அமைப்புகளை அவருக்கு செய்யக்கூடிய அமைப்புகளும் இன்றைக்கு உண்டு. ஆகவே எல்லா நிலைகளிலும் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு நிறைவான சந்தோஷம் கிடைக்கக்கூடிய யோக நாளாகவே, குடும்பத்தில் அமைதி இருக்கக்கூடிய நல்ல நாளாகவே அமைந்திருக்கிறது இன்று. கடகராசிக்காரர்களுக்கு 8ஆம் இடத்தில் சனி இருக்கக்கூடிய நாள் இன்றைக்கு. தடைகள் தாமதத்தை கொடுக்கக்கூடியவர் 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி. நம்ம ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைச்சது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இந்த நிலைமையில வந்து எதா இருந்தாலும் எனக்கு வந்து கொஞ்சம் முட்டிக்கொண்டே போகிறது, ஒரு இடைஞ்சல்கள் இருக்கிறது, யாரும் நான் சொல்றதை கேட்கறதில்ல அல்லது எனக்கே சரியான விஷயங்கள் நடக்கிறதில்ல என்கின்ற மாதிரியான ஒரு அஷ்டமச்சனி காலகட்டத்தை இப்போது கடகராசிக்காரர்கள் கடந்து கொண்டிருக்கிறீர்கள்.
இது இன்னும் வருகின்ற ஏப்ரல் மாதம் வரைக்கும் சரியாக ஒரு 12 மாதம், ஒரு வருஷத்திற்கு இன்னும் அஷ்டம சனி உங்களுக்கு நீடித்து கொண்டிருக்கிறது. கண்ணுக்கு தெரியாத ஒரு சுவர் நமக்கு முன்னால உட்கார்ந்துருக்குது, நம்ம போய் முட்டிக்கிட்டு நிற்கிறோம் என்கின்ற மாதிரியான உணர்வுகள் பூசம் நட்சத்திரத்திலையும் ஆயில்யம் நட்சத்திரத்திலையும் பிறந்தவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. கொஞ்சம் மன அழுத்தமாகவே இருக்கும். எதிர்காலத்திற்கு என்ன பண்றது, ஒருவேளை இதை செய்ய முடியாம போயிடுமோ, ஒரு மாதிரியான இனம் புரியாத கலக்கம்னு சொல்லுவோம். எட்டில் இருக்கக்கூடிய பாப கிரகங்கள் எப்பொழுதுமே எதற்காக பயப்படுகிறோம்னு தெரியாமலேயே, எதற்காக குழம்புகிறோம் என்று தெரியாமலேயே ஒரு இனம் புரியாத பயத்தையும் கலக்கத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது கடகராசிக்காரர்களுக்கு சனியின் மூலமாக இருக்கிறது. கடந்த காலங்களில் இருந்து வந்த மிகப்பெரிய தொந்தரவுகள் கிட்டத்தட்ட விலகுகிறதுனே சொல்லலாம். 70-75% மன அழுத்தத்தை தாண்டி வந்துவிட்ட நிலையில் இன்றைக்கு பிற்பகல் 4 மணிக்கு பிறகு சில கிடைக்கக்கூடிய அறிமுகங்கள் அல்லது கிடைக்கக்கூடிய சில மாற்றங்களின் மூலமாக வேலை தொழில் அமைப்புகள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய அமைதியின்மை, குழப்பம் அத்தனையும் நீங்களாகவே தீர்த்து கொள்ளக்கூடிய நாளாக அமைந்திருக்கிறது. அனைத்து கடகராசிக்காரர்களுக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு 7ஆம் இடத்தில் சனி அமர்ந்திருக்கின்ற நாள் இன்றைக்கு. இன்னும் ஒரு வருட காலத்திற்கு இந்த கண்டக சனின்னு சொல்லப்படக்கூடிய 7ஆம் இடத்து சனி அமையும். என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் சில சில ஒரு மாதிரியான சச்சரவுகள், சலசலப்புகள், கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் சந்தேக விதையை தோன்றக்கூடிய அமைப்புகள் இப்போது நடக்கும். அதுலேயும் குறிப்பாக சொல்லப்போனால் மூன்றாவது மனிதர் ஒருத்தர் குடும்பத்துக்குள்ளே விட்டுறவே கூடாதுன்ற ஒரு மனோதிடம் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். கண்ணால் காண்பதும் பொய், காணால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பது மெய் என்கின்ற அளவிற்கு ஒரு கணவனை பற்றிய ஒரு தகவல் வந்தாலோ மனைவியை பற்றிய ஒரு தகவல் வந்தாலோ வாழ்க்கை துணைவர்கள் அப்படியே அதை நம்பிவிடாமல் விசாரித்துக் கொள்ள வேண்டிய ஒரு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. கூட்டுத்தொழில் பண்றவங்க தான் இன்னும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதாவது எல்லா நிலைகள்லையும் நீங்கள் உழைத்தது போக பங்காளிகள், பங்குதாரர்கள் கொஞ்சம் கூடுதலாக பணத்தை எடுத்துக்கொள்ளக்கூடிய தன்மைகள் அல்லது உங்களுடைய உழைப்பு மட்டுமே அங்கே சுரண்டப்படுகின்ற சூழல்கள் எல்லாம் இந்த ஒரு வருடத்தில் நடக்கும் என்பதால் சிம்மராசிக்காரர்களுக்கு எல்லாவற்றிலும் கொஞ்சம் நிதானமும் கவனமும் தேவைப்படுகின்ற நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. இன்னும் 3 வார காலத்திற்கு இந்த மாதிரியான ஒரு நெருக்கடியான சூழல்கள் இப்போது சிம்மராசிக்காரர்களுக்கு ஏற்படும். ஆரோக்கிய விஷயத்தில் பார்த்தீங்கன்னா கணவருடைய ஆரோக்கியத்தை பற்றியோ அல்லது மனைவியுடைய ஆரோக்கியத்தை பற்றியோ சற்று உடல்நலம் இப்படி ஆயிடுமோ அப்படி ஆயிடுமோன்ற மாதிரியான சில பல சஞ்சலங்கள் இருந்தாலும் கூட மனத்துணிவு காரணமாக அத்தனையும் நீங்கள் வென்றெடுக்கின்ற நல்ல நாளாகவே அமைந்திருக்கிறது சிம்மத்தினர் எல்லோருக்கும் இன்று. கன்னிராசிக்காரர்களுக்கு 6ஆம் இடத்தில் சனி இருக்கின்ற அற்புதமான நாள் இன்றைக்கு. எதிர்ப்புகள் எல்லாம் விலகக்கூடிய அமைப்பு, கடன் நோய் அமைப்புகள். அதாவது வாழ்க்கையில் ஒரு மனுஷனுக்கு என்னென்ன தேவையில்லைன்னு நினைக்கிறோமோ அந்த எந்த தேவையில்லாததும் இன்னைக்கு கன்னிராசிக்காரங்க கிட்டேயே வராது. கடன் வராது. கடன் கொடுத்திருந்தாலும் கூட கடன்காரர்கள் தேடி வராமல் உங்கள் மேல் நம்பிக்கை வைக்கக்கூடிய, இன்னைக்கு இல்லைன்னா கூட நாளைக்கு கொடுத்துருவாருப்பா அப்படிலாம் ஒன்றும் ஏமாற்ற மாட்டார். இந்த மாதிரியான ஒரு நல்ல இமேஜ் இப்போது கன்னிராசிக்காரர்களுக்கு வரும். உழைப்பு வீணாகாது. உங்களுடைய உழைப்பு உங்களுக்கோ உங்களுடைய குடும்பத்தாருக்கோ உங்களை சுற்றி இருக்கிறவர்களுக்கோ பயன்படும். வேறு யாருக்கோ நான் உழைச்சி கொடுக்குறேன், மாதம் இவ்வளோ மட்டும்தான் வாங்கிட்டு போகிறேன், என்னுடையது எனக்கே சரியாக வரமாட்டேன் என்கிறது என்பது போன்ற கடந்த ஒரு 5 வருஷம் 3 வருஷத்துக்கு முன்னாடி கன்னிராசிக்காரருடைய உழைப்பு பிறருக்கு பயன்பட்டது இல்லையா, அது எல்லாம் இப்போது நின்று அடுத்தடுத்து வரக்கூடிய இன்னும் சில வருடங்கள், குறிப்பாக ஒரு 3-4 வருஷம் கன்னிராசிக்காரர்களுக்கு பொருளாதார மேன்மை ஏற்படக்கூடிய ஒரு நல்ல திருப்பங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். வீடு, வாகனம், உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன தேவையோ, ஒரு சொற்ப தேவைகளாக இருந்தாலும் பெருசாலாம் கன்னிராசிக்காரங்க ஆசைப்பட மாட்டீங்க. நான் அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணுன்றதெல்லாம் கிடையாது. அன்றாடம் என்னுடைய அமைப்புகள் சரியாக போவதற்கு, ஒரு மன அழுத்தம் இல்லாமல் போவதற்கு, என்னுடைய குடும்பத்தார் சுகமாக இருப்பதற்கு தேவையான ஒன்று கிடைத்தாலே போரும் என்கின்ற கிடைத்ததை கொண்டு மனநிறைவோடு இருக்கக்கூடிய அத்தனை கன்னிராசிக்காரர்களுக்கும் உண்மையிலேயே மனநிறைவான நல்ல நாள் இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான நல்ல செயல்களுக்கான வழிகாட்டுதல்கள் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. காலையில் எழுந்ததிலிருந்தே மனம் சற்று புத்துணர்ச்சியோடு எதை சாதிக்க வேண்டும் என்கின்ற அமைப்போடு இருக்கும். இப்படி இப்படி நம்முடைய புத்திசாலித்தனத்தை உபயோகப்படுத்தலாம், பெரும்பாலும் நம்ம எதிர்ப்பு இல்லாமையே மற்றவைகளை கடந்து விட வேண்டும் என்கின்ற சில விதமான எதை எப்படி சமாளிக்கலாம் என்கின்ற ஒரு அறிவார்ந்த ஒரு நுட்பமான சில திறன்கள் இன்றைக்கு வெளிப்படக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பிள்ளைகளை பற்றி கூட இன்றைக்கு வேறு விதமான ஒரு அபிப்பிராயம் உங்களுக்கு ஏற்படும். பிள்ளைகளை ஏதாவது பருவ வயது குழந்தைகள் நமக்கு தெரியாமல் அப்படி செய்கிறாங்களா இப்படி செய்கிறாங்களா, நம்முடைய வாழ்க்கையில் நடந்த சில பல விஷயங்கள் நம்முடைய குழந்தைகளுடைய வாழ்க்கையில் நடந்துருமா என்பது மாதிரியான ஒரு குழப்ப சூழ்நிலைகள் இருக்கும். ஆயினும் உண்மையை சொல்லப்போனால் நாமும் குழந்தைகளாகத்தான் இருந்து தானே வந்தோம். எல்லா வயசுலையும் எல்லா அனுபவமும் எல்லாருக்கும், குழந்தையாக இருக்கட்டும், வாலிபராக இருக்கட்டும், நடுத்தர வயதாக இருக்கட்டும், அது அந்தந்த இடத்துல நடந்துதான் தீரும். அதை மீறி வருவதில் தான், அதை சக்சஸ் செய்து வெற்றி கொண்டு வருவதில் தான் வாழ்க்கையின் உயரிய தத்துவம் அடங்கியிருக்கிறது என்பது போன்ற சில தத்துவ அமைப்புகளும் இன்றைக்கு மனதில் தோன்றி எல்லாம் சரியாக இருக்கும் என்கின்ற நிம்மதி வரக்கூடிய ஒரு யோக நாளாகவே இந்த நாளை கண்டிப்பாக சொல்லலாம். பெண் குழந்தைகளுக்கு இன்றைக்கு ஏதேனும் ஒரு வழிகாட்ட வேண்டும் என்கின்ற உத்வேகம் ஆண்கள் அனைவருக்குமே, அதாவது அப்பாக்களாக இருக்கக்கூடியவர்கள் அனைவருக்குமே வரக்கூடிய அமைப்பு உண்டு. குழந்தைகளுக்கான முதலீடை இன்றைக்கு ஏதேனும் ஒரு நிலையில் செய்யக்கூடிய துலாம் ராசிக்கு ராசியான நல்ல நாளாக அமைந்திருக்கிறது என்று. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 4ஆம் இடத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய பிரயாணங்களின் மூலமாக நன்மைகள் ஏற்படக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். மாணவர்களுக்கு இன்றைக்கு கல்வி மேன்மை சிறப்பாக இருக்கும். அடுத்த வருஷம் அந்த கல்வியாண்டில் என்ன படிக்கலாம், ஏது படிக்கலாம், எந்த உயர் படிப்பு நமக்கு நல்லது, காலேஜ் எந்த காலேஜ் நமக்கு சூட்டபுளாக இருக்கும், நம்முடைய நண்பர்கள் இந்த காலேஜில் சேர்றாங்க, அவங்க அந்த படிப்பை தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்றது இல்லாமல் நமக்கு என்ன தேவை, என்னதான் இருந்தாலும் நண்பர்களோடு ஒரு 3 வருஷம் 2 வருஷம் தான் காலேஜில் படிக்க முடியும். அதுக்கப்புறம் அந்த நண்பர் வேறொரு வேலைக்கு பார்க்க போவார், நீங்கள் ஒரு வேலையை பார்க்க போவீங்க. இருவருமே ஒரே அறையில் கண்டிப்பாக இருக்க முடியாது. வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொருவர் ரயில்வே ட்ரெயின் கம்பார்ட்மெண்ட் மாதிரி தான் பெரியவங்க சொல்கிறாங்க. ஒரு கம்பார்ட்மெண்ட்டில் ஏறும்போது ஒருவர் அங்கே இருப்பார், அடுத்து இறங்கி இன்னொரு கம்பார்ட்மெண்ட்டில் ஏறும்போது வேறொருத்தர் வந்துடுவார் என்பது போல இந்த கல்லூரி பருவம், பள்ளி பருவத்தை அனைத்து அமைப்புகளையும் அப்படியே விருச்சிகராசிக்கார மாணவ பருவத்தில் இருக்கக்கூடியவர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. கல்வி மேன்மை கிடைக்கும். வேலையில் இது வரைக்குமே வந்து ஒரு சரியாக நிலை இல்லாமல் செட்டில் ஆகாமல் இருந்தவங்க அவ்வளோ பேருக்குமே எந்தெந்த வேலைகளை நீங்கள் தேர்ந்தெடுத்தால் எதிர்காலம் உங்களுக்கு நன்றாக இருக்கும் என்பது போன்ற ஒரு ஃபியூச்சர் பிளான் அத்தனையும் சக்சஸ் ஆகின்ற நல்ல நாளாகவே விருச்சிக ராசிக்கார இளைய பருவத்தினருக்கு இந்த நாள் அமைந்திருக்கிறது. பெண்களுக்கு கூடுதலான ஒரு நன்மைகளும் மன நிம்மதியும் இருக்கக்கூடிய சிறப்பு நாள் இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு வெற்றிகளை கொடுக்கக்கூடிய யோக நாள். மூன்றாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். முயற்சிகள் அப்படியே நல்ல விதமாக செய்வீங்க. ஒரு 25% முயற்சி, 75% அதிர்ஷ்டம் என்கின்ற அமைப்பு இன்றைக்கு கண்டிப்பாக உண்டு. சிலருக்கு இன்றைக்கு குடும்பத்தில் நல்ல பேர் இருக்கும். ஆணுக்கு பெண்ணும் பெண்ணுக்கு ஆணும் நல்ல விதமாக பேர் எடுத்துக்கிறக்கூடிய தன்மை. ஒரு ஆணால இன்றைக்கு உங்க வயதிற்கொத்த பெண்களுக்கு நல்ல விதமான உதவிகளை செய்ய முடியும். அதை போலவே ஒரு அப்பழுக்கற்ற நட்பு என்பது இன்றைக்கு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல சூழல் தனுசு ராசிக்காரங்க எல்லாருக்குமே அமைந்திருக்கிறது. ஒரு 30 ஆண்டுகளைப் போல அல்லாமல் இப்போது ஆணும் பெண்ணும் கலந்து பணி செய்யக்கூடிய ஒரு சூழல் நம்முடைய நாட்டிலும் உலகம் முழுவதும் பரவலாக வந்துவிட்டது இல்லையா? அந்த இடத்துல யாரும் ஒருவருக்கொருவர் அந்த இன பாகுபாடு பார்க்காமல் வேலை செய்ய முடியும் என்பதை நிரூபிக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக, உன்னதமான நட்புகள் தோன்றக்கூடிய யோக நாளாகவே இந்த நாள் தனுசு ராசிக்காரர்கள் அனைவருக்குமே அமைந்திருக்கிறது. கடந்த 5 அல்லது 6 வருஷமாகவே எதுவும் சரியாகவே இல்லை, எதுவுமே ஸ்டாண்டர்டாக நிலைத்தன்மையாக இல்லை, வருமானம் ஏற்ற இறக்கமாக இருக்கிறது, மாதம் இவ்வளவு தான் வருமானம்ன்றதை ஒரு ஃபிக்ஸடாக என்னைக்கு தான் தெரிஞ்சுக்கிறது, இந்த மாதிரியான குழப்பத்தில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்கள் அனைவருக்குமே நிலைத்தன்மை, நிலை குடும்பம், நிலைத்த வியாபாரம், நிலைத்த ஜீவன அமைப்புகள் என எல்லாமே ஸ்டாண்டர்ட் ஆகக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு தனலாபம் கிடைக்கக்கூடிய, எதிலையும் வரவு வரக்கூடிய ஒரு சிறப்பான நாள் இன்னைக்கு. குடும்பம் அமைய போது, ஏற்கனவே பிரிந்து விடலாமா என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்களுக்கு கூட மனசு மாறப்போது. ஒரு பிரிந்திருந்த குடும்பம் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு, கோபித்து கொண்டு போன ஒரு உறவுகள் இன்றைக்கு மீண்டும் உங்களுடைய நல்ல உண்மையான குணத்தை தெரிந்து கொண்டு திரும்பி வருவதற்கான அத்தனை ஆயத்தங்களும் ஏற்படக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். கடந்த ஒரு 3 வருஷ காலமாகவே எதுவும் நல்லா இல்லை. கடன் தொல்லைகள், பொருளாதார பிரச்சனைகள், கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனை, மனைவி கூட இது வரைக்கும் 2-3 தடவை அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டாங்க, என்னால் என்ன பண்ணுறதுனே தெரியல, ஒருவேளை நான் தோற்றுப்போன மனிதனாகோ அப்படின்ற மாதிரியான ஒரு தாழ்வு மனப்பான்மை கொண்டிருந்த அத்தனை மகர ராசிக்காரர்களுக்கும் நீங்கள் தோல்வி என்பதே உங்களுக்கு கிடையாது. இன்னும் சற்று முயற்சி பண்ணீங்கன்னா வெற்றி இதோ பக்கத்தில் கை கட்டுகின்ற தூரத்தில் தான் வெற்றிகள் இருக்கின்றன என்பதை மனம் அப்படியே உணரக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சொல் பலிதம் இன்றைக்கு ஏற்படக்கூடிய அமைப்பு. ஏற்கனவே நீங்கள் யாருக்காவது வாக்குறுதி கொடுத்துருந்தீங்கன்னா அதை நிறைவேற்றக்கூடிய அமைப்பு. உங்களுக்கு யாராவது ஒருத்தர் வாக்கு கொடுத்துருப்பார் இல்லையா, இன்னைக்கு வாங்க அதை செய்யறேன்னு சொல்லிட்டு அதை கடந்த 3 வருஷமாக யாருமே செய்யலை. இனிமே உங்களுக்கு வாக்கு கொடுத்தவர்கள் உங்களுக்கு சாதகமாக அதை செய்து கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக, திருப்பு முனைகள் உள்ள நாளாக, முன்னேற்றம் உள்ள நாளாக அமைஞ்சிருக்கு அத்தனை மகர ராசிக்காரர்களுக்கும் இன்று.
கும்பராசிக்காரர்களுக்கு இப்போது ராசியில் சனி, அதாவது ஜென்ம சனி, கொஞ்சம் மன அழுத்தம் இருக்கக்கூடிய காலகட்டமாகவே இளைஞர்கள் அனைவருக்குமே இருக்குது. குறிப்பாக சொல்லப்போனால் அவிட்ட நட்சத்திரக்காரங்களும் சதய நட்சத்திரக்காரங்களும், அவிட்ட நட்சத்திரக்காரர்களாவது ஒரு 90% தப்பித்து வந்து விட்டீர்கள். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு வயதிற்கேற்றாற் போல மன அழுத்தம் அல்லது ஏதேனும் ஒரு நிலையில நம்மை விட இவர் நன்றாக இருக்கிறாரே என்பது போன்ற ஒரு சில குழப்பமான சில விஷயங்கள். பொதுவாகவே கும்பராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் குழப்பம் இருக்கும். ஆயினும் அந்த குழப்பத்தோடு நிதானத்தையும் இணைத்து கொண்டு நல்ல விதமாகவே ஒன்றை கடந்து விடக்கூடியவர்களுக்கு இந்த ஒரு வருஷமாகவே அப்படியே சோம்பல் வந்துருச்சு என்பதுதான் உண்மை. எதை நினைக்கிறோம், எதை குழப்பிக் கொள்ளுகிறோம் என்பது கூட தெரியாமல் ஒரு நிலையில் மனம் சற்று அப்படியே ஒரு மாதிரியாக இருக்கக்கூடிய அத்தனை அமைப்புகளும் இப்போது கடந்த ஒரு வருட காலமாக கும்பராசிக்காரர்களுக்கு ஜென்மச்சனி என்கின்ற அமைப்பில் நடந்துகிட்டு இருக்கு. அவைகள் அத்தனையும் அப்படியே படிப்படியாக விலகுவதற்கான ஆரம்ப நல்ல நாளாகவே இந்த நாள் அமைந்திருக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இனிமேல் கொஞ்சம் சில சில சோதனைகள், சில சில பொருளாதார பின்னடைவுகள் ஏற்படும் என்பதால் எல்லா விதத்திலும் நண்பர்களுக்கு உதவுவது, உறவினர்களுக்கு உதவுவது, மிகவும் குறிப்பாக அந்த கடன் அட்டை என்று சொல்லப்படக்கூடிய கிரெடிட் கார்டை தேவையில்லாமல் மற்றவர்களுக்கு உபயோகப்படுத்துவது போன்றவைகளை சுருக்கி கொள்ளக்கூடிய நாளாக சில பல விஷயங்களில் சில உண்மையான சிலருடைய முகமூடிகள் அல்லது போலியானவர்களுடைய சில விஷயங்கள் எல்லாம் தெரியக்கூடிய, யார் நல்லவர் யார் கெட்டவர் என்பது தெரியக்கூடிய யோக சுப முன்னேற்றமுள்ள யோக நாள் இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு 12ஆம் இடத்தில் சனி இருக்கக்கூடிய விரயங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய நாள் இன்றைக்கு. ஏற்கனவே வருமானம் வரத்தாங்க செய்யுது, ஆனால் அது எல்லாமே செலவாகி போதே, அந்த செலவை தான் இன்றைக்கு விரயம்ன்றதை சொல்கிறேன். கணக்கற்ற ஒரு செலவுகள் இருக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாளும் அமையும். அதே நேரத்தில் கடவுள் எந்தாவது ஒரு இடத்திலிருந்து நம்மை காப்பாற்றுகிறார் என்கின்ற அளவிற்கு ஒரு தைரியம், தன்னம்பிக்கை. வருகின்ற வருமானம் தான் செலவாகுதே தவிர பெரிய அளவில் சோதனைகள் எதுவும் இல்லை என்பதை மனம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் அமையும். சிலருக்கு இன்றைக்கு பயண மேன்மைகள் கிடைக்கும். மேற்கு நோக்கிய பயணம் ஏற்படுவதன் மூலமாக அல்லது சிறு குறு பயணம்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு 300 கிலோமீட்டர் 100 கிலோமீட்டருக்குள்ள ஒரு பயணம் போயிட்டு ஒருத்தரை போய் பார்த்துட்டு வர்றது, அல்லது ஒரு தொழில் நிலைக்காக ஒரு நிலையில் ஒரு இடம் பார்க்கிறது, ஒரு வீடு பார்க்கிறது, இந்த மாதிரியான ஒரு பயணத்தின் மூலமாக அந்த பயணத்தின் முடிவில் ஒரு நல்ல அறிமுகம், நல்ல அனுபவம் கிடைத்து அதன் மூலமாக வாழ்க்கை மாறக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. மஞ்சள் நிறமுள்ள தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்களுக்கு இன்றைக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும். தங்கம் போன்ற விஷயங்கள், சொல்லிக் கொடுத்தல் போன்ற அமைப்புகள், வங்கித்துறையில் பணி செய்யக்கூடியவர்கள் சம்பள உயர்வு, பதவி உயர்வு போன்றவைகள் இந்த மாதமே கிடைப்பதற்கான ஒரு ஆரம்பங்கள் அனைத்தும் இருக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்றைக்கு நம்முடைய sunlife தொலைக்காட்சி நேயர் கேட்டிருக்கிற ஒரு நல்ல கேள்வி என்னன்னா, ரத்தின சுருக்கமாக கேட்டிருக்கிறார். ஐயா, யாருக்கு சீக்கிரமாக கல்யாணம் ஆகும், யாருக்கு தாமதமாக லேட் மேரேஜ் ஆகும் அப்படின்றத ஒரு நெருக்கமாக ஒரு சுருக்கமாக கேட்டிருக்கிறார்.
உண்மையில் திருமணம் என்பது நம்முடைய கையில் இல்லை அப்படிங்கிறதான் உண்மை. ஒரு என்னுடைய மகனையோ மகளுக்கோ நான் திருமணத்தை நடத்தி பார்க்கிறேன் என்பது ஒரு தகப்பனால் முடிவு செய்ய முடியாத ஒன்று தான். ஏனென்றால் இந்த திருமணம் வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுப்பது என்பது பரம்பொருளுடைய கையில தான் இருக்கே தவிர எப்போது யாருடன் திருமணமாவது என்பது இறைவனின் கையில் இருக்கிறது. அவர் கொடுப்பது தானே தவிர மனிதனாக ஏற்படுத்தி கொள்ள முடியாதது. நான் தான் இவங்களை லவ் பண்ணேன், நானே இவங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்றது கூட சற்று ஒரு ஆணவமான வார்த்தையாகத்தான் இருக்கும். பரம்பொருள் கொடுத்ததைத்தான் நீங்கள் அனுபவிக்கிறீர்கள் என்பது திருமண விஷயத்தில் எல்லாருக்குமே மிக உறுதியாக செய்யக்கூடிய ஒன்றாக இருக்கும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா 24 வயசுல திருமணம் ஆயிடுது, சிலருக்கு பார்த்தா 34 வயசு வரைக்கும் திருமணம் நடக்க மாட்டேங்குது. இந்த காலத்திலும் கூட 19 வயதிற்கே ஒரு ஆணிற்கு, 18 வயது பெண்ணிற்கும் 19 வயது ஆணிற்கும் திருமணம் செய்து வைப்பவர்கள் இன்றைக்கும் கிராமத்தில் இருக்கத்தான் செய்கிறாங்க. நேரம் வந்துருச்சு, வேலை வந்துருச்சுன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா ஐயா யாருக்கு சீக்கிரமாக திருமணம் நடக்கும் அப்படின்னு சொன்னா, இந்த திருமணம் நடப்பதன் மூலமாக என்ன கிடைக்கிறது? ஒரு நீடித்த தாம்பத்திய சுகம் கிடைக்கிறது. தாம்பத்திய சுகம் என்பதை வகைப்படுத்தலாம். ஆனால் வாழ்க்கை துணையோடு மட்டும்தான் ஒரு மனிதருக்கு தினசரி நீடித்த தாம்பத்திய சுகம் கிடைக்கும் என்பதால், எப்பொழுது ஒரு மனிதனுக்கு நீடித்த தாம்பத்திய சுகத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரன் அவருடைய ஜாதகத்தில் இளம் பருவத்தில் தசை புக்தி நடத்துகின்ற அமைப்பில் வந்து ஒரு பங்கம் இல்லாம, பங்கம்னா என்ன, கெட்டு போகாம ஒரு சுக்கிரன் வலுவாக இருக்கும் பொழுது, ஆட்சி உச்சம் போன்ற ஒரு நீச்சம் இல்லாத, நீச்சமாக இருந்தாலும் கூட சந்திர அதியோகத்தில் அதே நேரத்தில் நீச்ச பங்கத்தையும் அடைந்திருந்தால் அவருக்கு சிறு வயதிலிருந்தே ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நீடித்த தாம்பத்திய சுகத்தை அனுபவிக்கக்கூடிய அமைப்புகள் வந்துவிடும் பொழுது 18 வயதோ 19 வயதோ 20 22 வயசோ, ஒரு நியாயமான வயசு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 24 25 வயசு ஆணுக்கு, 21 வயதுக்கு பெண்ணுக்குன்றதை இன்றைக்கு நம்ம மனதளவில் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். ஆக இந்த மாதிரியான அமைப்புகளில் ஒரு ஜாதகத்தில் ஏழாம் பாவகம் என்று சொல்லப்படக்கூடிய கணவன் அல்லது மனைவியை குறிக்கக்கூடிய அந்த ஏழாவது வீடு செவ்வாய் சனி போன்ற பாவர்களுடைய ஆதிக்கத்தில் இல்லாமல் சுபத்துவமாக குரு சுக்கிரன் போன்றவர்கள் தொடர்பு கொண்டு ஏழுல குரு இருந்து ஏழுல சுக்கிரன் இருந்து ஏழை குரு பார்த்து ஏழை சுக்கிரன் பார்த்து இந்த கலத்திர காரகன் என்று சொல்லப்படக்கூடிய கிரகமான சுக்கிரன் கெடாமல் பலவீனமாகாமல் எங்காவது ஆட்சி உச்சம் போன்றவைகளோடு இருந்து சுக்கிர தசை சீக்கிரமா நடக்கும்னா ஒரு 19 வயசு 20 வயசுல வந்துருதுன்னா அவருக்கு அந்த நீடித்த தாம்பத்திய சுக அமைப்பு கிடைக்கக்கூடிய அமைப்பு சமூக கட்டமைப்புகளுக்கு இயங்க அது கிடைக்கும் என்பதற்கு எனக்கு சீக்கிரமாகவே கல்யாணம் ஆயிடுது. ஐயா நீங்க என்ன ஒன்று கேட்டீங்க, 34 35 வயசு வரைக்கும் நான் கல்யாணமே ஆகாத அமைப்புகள். கண்டிப்பாக இப்போது நான் சொல்லக்கூடிய ஜாதக அமைப்புகளை 30 வயசு 35 வயசு ஆகியும் கல்யாணம் நடக்காதவங்களுக்கு பாருங்க, கண்டிப்பாக சரியாகவே இருக்கும். எவர் ஒருவருக்கு ராசி லக்னத்திற்கு 7 8 இடங்கள்ல 2 7 8ஆம் இடங்கள்ல செவ்வாய் சனி ராகு ஆகிய மூவரும் ஒன்றாக இருக்கிறார்களோ, ராசிக்கு 7ல சனி, லக்னத்திற்கு 8ல செவ்வாய், ராசிக்கு 8இல் ராகு என்பது போன்ற ராசி லக்னத்திற்கு 7 8ஆம் இடங்கள்ல செவ்வாய் சனி ராகு மூவரும் ஒன்றாக அமர்ந்திருந்து புத்திர தோஷம் என்கின்ற ஒன்று.
34 வயசு வரைக்கும் கல்யாணம் ஆகலைன்னா உங்களுக்கு புத்திர பாக்கியம் இல்லைன்னு தானே அர்த்தம். 24 வயசுல கல்யாணம் ஆனால் 25 வயசுல புள்ள பிறந்துருமே. 35 வயசுக்கு மேலே 38 வயசுக்கு மேலே குழந்தை பாக்கியம் இருக்கிறது என்றால் அந்த நெருக்கத்தில் தானே கல்யாணம் ஆகும். அப்போ தாமதமான புத்திர பாக்கியம் இருக்கக்கூடிய அமைப்புகளில், அதாவது ராசிக்கு 5இல் சனி செவ்வாய், லக்னத்திற்கு 5இல் சனி செவ்வாய், குரு பலவீனம் என்பது போன்ற புத்திர தோஷம் இருப்பவர்களுக்குத்தான் இப்போது நான் சொல்லுகின்ற அமைப்பும் சேரும் பொழுது அவருக்கு தாமத திருமணம் நடைபெறுகிறது என்பதே உண்மை. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் அடுத்த Raasi Palan பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.